வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. இப்போ நம்ம பார்க்க போகிற பாடம் அப்படிங்கிறது மராத்திபுன் நக்கீராத்தி, நக்கீராக்களினுடைய நக்கீராக்களுடைய பலதரப்பட்ட படித்தரங்கள் அப்படின்னு பாடம். நமக்கு தெரியும் மாரிஃபா அப்படிங்கிறது பல வகை உண்டு, பல படித்தரங்கள் உண்டு. ஏழு வகையான மாரிஃபாக்கள் உண்டு அரபு கலாமில். அதில் முதல் மாரிஃபா என்ன அப்படின்னா அல்லமாயர் லமீர் மாரிஃபா அப்படின்னு சொல்லி நம்ம சொல்லுவோம். அதுதான் ரொம்ப நமக்கு தெரியப்படுத்தக்கூடியது ஒரு விஷயத்தை. அந்த லமீர்லேயே ரொம்ப மாரிஃபா இது அப்படின்னு கேட்டால் நம்ம வந்து முத்தக்கல்லிம் அன அப்படிங்கிற மாரிஃபா தான் லமீர்லேயே ரொம்ப ஆரிஃப் அப்படின்னு சொல்லுவோம், அப்படிதானே? அப்போது மா மாரிஃபாக்கள் எப்படி பல படித்தரங்கள் இருக்கிறதோ அதே மாதிரி நக்கீராலையும் பலதரப்பட்ட படித்தரங்கள் உண்டு. நக்கீராத்து தஃபா தத்தஃபாவத்து ஃபி பஅதிஹா கல் மஆரிஃபி, மாரிஃபாவை போலவே அதிலே சிலது சிலதை விட ஏற்றத்தாழ்வோடு தான் இருக்கக்கூடியது. ஃப பாதுஹா அன்கருபி மாதின் ஃப அன்கருஹா, அதிலே சிலது சிலதை விட ரொம்ப அறியாமையில் இருக்கக்கூடிய விஷயமா இருக்கும். நக்கீரானே நக்கீரானாலே என்னது அப்படின்னா ஒரு ஆமான பொதுப்படையான ஒரு விஷயம், ஒரு அறியாமையை காட்டக்கூடிய ஒரு விஷயம்தான் நக்கீரா அப்படின்னு சொல்லி என்ன செய்யறது சொல்கிறது. வந்த மனிதன் யார்? ஜெயித் அப்படின்னு சொல்லிட்டா அது மாரிஃபா, நமக்கு தெளிவாக யாருன்னு தெரிஞ்சிடும். இல்லை ஒரு மனுஷன் வந்தான் அப்படின்னா அது நக்கீரா. வந்த மனுஷன் யாருன்னு தெரியாமல் இருக்கும்போது தான் ரஜுல், பொதுப்படையான ஒரு பதிலை நம்ம வந்து சொல்லுவோம், அப்படி தானே? மனுஷன்னு மட்டும் தெரியும், யாருன்னு தெரியலை. அது ஒரு அறியாத ஒரு இதுக்கு தான் நம்ம நக்கீரான்னு சொல்லுவோம். அந்த நக்கீராலேயே ரொம்ப ஆமான நக்கீரா இது அப்படிங்கன்னா ஷெய்யுன் அப்படிங்கிற வார்த்தை தான். அன்கருஹா ஷெய்யுன். நக்கீராலேயே ரொம்ப ரொம்ப நமக்கு ஆமான வார்த்தை ஷெய். ஷெய்ங்கிறது எந்த அளவுக்கு ஆமான வார்த்தை அப்படின்னா மதுவும் இல்லாத வஸ்துக்கு கூட ஷெய்யின்னு கூட சொல்லலாம். சரி, ரெண்டாவது படித்தரம் நக்கீரால யாரு? மௌஜூதுன் அப்படிங்கிற வார்த்தை. மௌஜூதுங்கிற வார்த்தைக்கும் ஷெய்யுக்கும் மத்தியில் வித்தியாசம் என்ன? ஷெய்யு வந்து மாதுமை எடுத்துக்கும், மௌஜூதுங்கிறது மௌஜூதாத்துகளை தான் எடுத்துக்கும். ஆனால் அந்த மௌஜூதாத்துகளுக்கு இடம் தேவையில்லை. அப்படிப்பட்ட மௌஜூதாத்துகள் எடுத்துக்கும். மலக்குமார்கள் மாதிரி, மலக்குமார்களுக்கு மக்கான் தேவையில்லை. அப்படிப்பட்ட மௌஜூதாத்துகள் தான் ரெண்டாவது நக்கீரா. சும்மா முத்த ஹையிசுன், முத்த ஹையிஸ் அப்படி முத்தஹையிஸான வார்த்தைகள். முத்தஹையிஸ்னா என்னது? ஜுசு உள்ளதி லா எத்த ஜஸ்ஸான்னு சொல்லுவாங்கல்ல, ஒரு ஜுசு அதை பிரிக்க முடியாது, அந்த அளவுக்கு சின்னதாக இருக்குல்ல, அப்படிப்பட்ட ஜுசுவுக்கு முத்தஹையிஸ். அப்போ மௌஜூதுக்கும் முத்தஹையிஸுக்கும் மத்தியில் வித்தியாசம். மௌஜூதுக்கு வந்து இடம் தேவையில்லை, முத்தஹையிஸுக்கு இடம் தேவை, ஒரு மக்கானின் பக்கம் தேவையாகக்கூடியது.
அதுக்கடுத்து சும்மா ஜிஸ்முன், ஜிஸ்முன். அப்போ முத்தஹைஸுக்கும் ஜிஸ்முக்கும் மத்தியில் என்ன வித்தியாசம்? ஜிஸ்முங்கிறது ஒரு ஜுசுவு, அது பிரிப்பதின் பக்கம் தேவையாகும். ஜுசு உள்ளது எத்த ஜஸ்ஸா, பிரிக்கப்படக்கூடிய ஜுசு தான் ஜிஸ்முல கட்டுப்பட்டது. நீள, அகலம், ஆழம் இதெல்லாம் இருக்கக்கூடியதான் ஜிஸ்மு. அப்படிப்பட்ட நக்கீராக்கள் உள்ள வரும். சும்மா பிறகு நாமின், இது எத்தனாவது? ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சாவது நக்கீரா என்னது? நாமி, வளரக்கூடியது எல்லாமே வரும். மனிதர்களும் வருவாங்க, மரங்கள் எல்லாமே வரும். இது ஜிஸ்முக்குள்ளே வராது. நாமின்ல வளரக்கூடிய உலகத்தில் இருக்க வளரக்கூடிய எல்லாமே வந்துடும், மரங்கள் வரும். சும்மா பிறகு ஹயவான், ஹயவான் ஹயவானாத்துகள், அது அந்த அந்த நக்கீரா. அப்போ நாமிக்கு ஹயவானுக்கு மத்தியில் என்ன வித்தியாசம்? நாமில வளரக்கூடிய எல்லாமே வரும், ஹயவானில் வந்து வளரக்கூடிய ஹயவான்கள் வரும், மனுஷனும் வந்துடும். அதே மாதிரி மிருகங்கள் எல்லாமே ஹயவானாத்துகள் வந்துடும். மரம் வராது, மரம் செடி கொடிகள் வராது. அதுக்கடுத்து நக்கீரா சும்மா மாஷின், நடக்கக்கூடியது எல்லாமே வந்துடும். அப்போ ஹயவானாத்துகள்லேயே வந்து பறக்கிறதுன்னு இருக்கு, நடக்கிறதுன்னு இருக்குல்ல. அப்போ ஹயவானில் பறக்கிறது போயிடும், மாஷினில் வந்து நடக்கிறது வரும். நடக்கக்கூடிய ஹயானாத்துகள் கால்நடைகள், ஆடு மாடு ஒட்டகம், இது மாஷி எல்லாமே மனிதர்கள் எல்லாமே வந்துடுவாங்க. சும்மா துர் தூ ரிஜிலைன், இரண்டு காலுடையது. இரண்டு காலுடையது அப்படின்னு சொல்லும்போது மாஷினுக்கும் தூ ரிஜிலைனுக்கும் என்ன வித்தியாசம்? இரண்டு காலுடைய நிறைய பிராணிகள், நெருப்பு கோழி மாதிரி, அதெல்லாம் ரெண்டு கால் உடையது. மனிதர்கள் இவங்களும் ரெண்டு கால் உடையது. சும்மா இன்சான், பிறகுதான் மனுஷன். மனுஷனுக்கு நக்கீராவே எவ்வளோ படித்தரத்துக்கு அப்புறம் வருது பார்த்தீங்களா? சும்மா தக்கர், பிறகு மனிதர்கள்லேயே வந்து தக்கர் ஆண் இனம். சும்மா பாலியர், பிறகு வந்து ம ஆண் இனத்திலே வந்து பாலியகானவர்கள்னு சொல்லிட்டு நக்கீராவை பலதரப்பட்ட படித்தரங்களாக பிரிக்கிறாங்க. அல்ஹம்துலில்லாஹ். அப்போ நம்ம இது பார்த்தா தெரியும், ஒவ்வொன்றும் ஒவ்வொன்றும் வச்சு வித்தியாசமாக இருக்குது. அப்போ ரொம்ப வந்து மாரிஃபா எது அப்படின்னா ஷெய்யுங்கிற வார்த்தை தான். நம்ம இன்சானுங்கிறது நக்கீராவை சொல்லுவோம், ஆனால் அது எத்தனாவது நக்கீராக வருது? ஒரு ஆறு ஏழு படித்தரக்க படித்தரத்துக்கு அப்புறம் தான் இன்சான் அப்படிங்கிற நக்கீராவே எனது நக்கீராவாக மாறுது.